ప్రతి హిందువు గౌరవించాల్సింది దీన్ని. మీ మతాన్ని మీరు గౌరవించుకోండి ఫస్ట్. ప్రతి హిందూ నేర్చుకోవాలి ఇది. ప్రతి హిందూ ఆత్మ పరిశీలన చేసుకోవాలి. మీరు బయటికి రావాలి. తప్పు జరుగుతూ ఉంటే కూర్చొని చేతులు కట్టుకొని మనకెందుకు అంటే ఇలాగే ఉంటాయి. ఇది మారాలి. ఇది కూర్చొని టీటీడీ ఉద్యోగులు ఎవరైనా సరే ఇలా జరుగుతుంది అని తెలిసి కూడా కామ్గా ఉన్నారంటే మీరు మహా అపరాధం చేశారు. ఆ మహా అపరాధానికి నేను కూడా నాకు సంబంధం లేకపోయినా ఈరోజు నాకు నేను ప్రాయశ్చిత దీక్ష మొదలుపెట్టాను. ఈరోజు 11 రోజులు స్వామివారికి.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம ஆந்திராவில் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஆக்ரோஷமான ஒரு பேட்டியை தற்போது கொடுத்திருக்காரு. ஹிந்து பக்தர்கள் எல்லாம் இதையெல்லாம் பேச வேண்டும், மறந்து விட்டு கடந்து விட்டு போயிடாதீங்க அப்படின்னு நம்ம ஹிந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி பவன் கல்யாண் அவர்கள் ஒரு தரமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 219 கோயில்கள் அழிக்கப்பட்டுள்ளன, எங்களால் இதை பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படின்னு முதல் ஸ்டேட்மெண்ட்டே தரமான ஒரு பதிலடிங்கிறதோட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய ஹிந்து விரோத நடவடிக்கையை மேற்கோள் காட்டி நம்ம பவன் கல்யாண் அவர்கள் முதல் கருத்தை வைக்கிறாரு. இரண்டாவது, திருப்பதி தேவஸ்தானம் கடந்த 5 வருடங்களாக என்ன செய்து கொண்டிருந்தது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஹிந்து பக்தர்கள் இதையெல்லாம் பேச வேண்டும். ஒரு காலத்துல புனிதமாக இருந்தவை இப்போது இழிவுபடுத்தப்பட்டுள்ளன. அதனுடைய புண்ணியம், அதை புண்ணியஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கோவில்கள் எல்லாம் தற்போது அசுத்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு நம்ம பவன் கல்யாண் அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. தற்போது அவங்களுடைய ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் பல உண்மைகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. திருப்பதி மட்டும் இல்லைங்க, அங்க பல கோவில்கள், ஹிந்து கோவில்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருந்தபொழுது திருப்பதி போகும் மலைப்பகுதிகளில் ஏகப்பட்ட சிலுவைகள், அதாவது கிறிஸ்துவர்களுக்கு வழிபடக்கூடிய சிலுவைகள் எல்லாம் அங்கு வைக்கப்பட்டு அங்கு சர்ச்சையெல்லாம் கட்டப்பட்டு அப்படின்ட்டு பல பிரச்சனைகள், பல குற்றச்சாட்டுகளை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய மேலே பல குற்றச்சாட்டுகள் வந்து போடப்பட்டிருந்தது. தற்போது அதை உறுதிப்படுத்தும் விதமாக பவன் கல்யாண் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கு. பவன் கல்யாண் அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் தற்போது நம்ம திருப்பதி மற்றும் ஆந்திராவில் மீண்டும் கோவில்களை வந்து எந்தெந்த கோவில்கள்லாம் மூடப்பட்டுள்ளனோ அந்த கோவில்களுடைய லிஸ்டெல்லாம் எடுத்து அதற்கு கும்பாபிஷேகம் நடத்தி மீண்டும் அந்த கோவில்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக கட்டி அதை வந்து பக்தர்களுடைய வழிபாட்டு தலமாக அமைக்க திட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த திருப்பதியில் வந்து தற்போது வந்து பல யாகங்கள் வந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நடந்த தவறுக்கு ஏழுமலையானிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என கூறி 11 நாட்கள் பரிகார தீட்சையை தொடங்கிய பின் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் தற்போது ஆக்ரோஷமான பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம பவன் கல்யாண் அவர்கள் வந்து தற்போது அந்த பேட்டியை கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த திருப்பதினால தான் ஆந்திராவில் இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் என்னென்ன கொடுமைகள் நடத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனையான மரண தண்டனை வேணால் ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும். வெளியே வரக்கூடாது, ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும். இதற்கு யார் யாரெல்லாம் உடந்தையா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் நெய் சப்ளை பண்ணாங்க, யாரெல்லாம் இதில் உடந்தையா இருந்தாங்களோ அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பவன் கல்யாண் அவர்களுக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட், சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், thank you.